இப்போ தற்போதைய தமிழ்நாட்டு நிலவரத்துல பார்த்தீங்கன்னா, இந்த விடியா திமுக ஆட்சியில ஆணவ கொலைக்கு எதிராக ஒரு சிறு திரும்ப கூட எடுத்து போடலை.
எல்லாருமே பேசிட்டே இருக்கிறதுனால இதுல வந்து ஃபைனலா எந்த ரிசல்ட்டும் கிடைக்க போறது இல்லை இல்லையா? ஒரு நடவடிக்கை ஃபர்ஸ்ட் ஸ்டெப்புன்றது இங்க வந்து யார் எடுக்கணும்? யாராவது எடுத்திருக்காங்களா?
நீங்க திமுக பொறுத்தளவுல இதுவரைக்கும் எந்த விதமான நடவடிக்கையும் இப்ப 50 கொலை நடந்துட்டு அப்பவும் நடக்கல. இப்போ லாஸ்டா நடந்த அந்த கவின் மர்டருக்கு அப்புறம் கூட, ஆணவ கொலைக்கு அப்புறம் கூட அவங்க எந்த விதமான நடவடிக்கை இதுவரைக்கும் மேற்கொள்ளலை. அது உங்களுக்கும் தெரியும், ஊடகத்தினால தமிழக மக்களுக்கும் புரியும். அவங்க சும்மா டிராமா பண்ணுவாங்க தவிர.
எனது அன்பு நண்பர்களே, இன்று முதன்முறையாக நமது news pulse tamil சேனலுக்கு தூத்துக்குடி மாநகராட்சி எதிர்க்கட்சி கொறடாவும் முன்னாள் அரசு வழக்கறிஞருமான மந்திரமூர்த்தி அவர்களை ஒரு நேர்காணல் காண இருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் மேடம், நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
வாழ்த்துக்கள் மேடம். நீங்க நியூஸ் சேனல்லாம் வந்து நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. Congratulation madam.
Thank you so much sir. இந்த கவின் கொலை விஷயத்துல வந்து ரொம்ப விஷயங்கள் பேசப்படுது. இப்போ எந்த அளவுக்கு கவின் கொலை விசாரணை போயிட்டு இருக்குன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
தாராளமாக சொல்லலாம் மேடம். இப்போ பார்த்தீங்கன்னா சமீப காலமாகவே நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவில் கிட்டத்தட்ட ஒரு இந்த திமுக ஆட்சி வந்ததுலேருந்தே ஆணவ நடைபெற்றுக்கிட்டு தான் இருக்கு. அது பார்த்தீங்கன்னா ஒரு இது வந்து மதுரை உயர்நீதிமன்றத்தால் அறிவுறுத்தப்பட்டிருக்கு. இதோட 50வது ஆணவ கொலைன்னு சொல்லி சொல்றாங்க. உயர்நீதிமன்றமே அறிவுறுத்தியிருக்கு. இப்போ தமிழ்நாட்டில் அங்கங்கே தொடர்ந்து இந்த ஆணவ கொலை நடந்துகிட்டு தான் இருக்கு. இருவேறு மாற்று சமூகத்துல வந்து இந்த மாதிரி காதல் திருமணங்கள் பண்ணும் போச்சுல சர்வ சாதாரணமாக கொலை சம்பவங்கள் அரங்கேறதை வந்து யாருமே ஏற்றுக்கிட முடியாது. அது மிகப்பெரிய சட்டத்தால் தண்டிக்கப்பட வேண்டும். கவின் மர்டரை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா அது வந்து திருநெல்வேலியில இப்போ நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம 2 பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவ அப்பாவையும் கவினையும். அவ அம்மாவை இந்த வழக்கில் சேர்க்காம விட்டுருக்காங்க. இதுக்கு என்ன காரணம் என்னங்கிறது தெரியல. வேற யாரும் இந்த ஆளுங்கட்சி தரப்பு தான் இது வந்து ஏதாவது பின்புலத்துல இருந்து செயல்படுறாங்களா, அவங்களுக்கு வேண்டப்பட்டவங்க, குற்றவாளிகளுக்கு வேண்டப்பட்ட நபர்கள் யாரும் மிகப்பெரிய காவல்துறையிலையோ இல்லை அரசு திமுக அரசுலையோ மிகப்பெரிய பதவி வகிக்காங்களா என்ன ஏதுங்கிற விவரம் தெரியல. அதனாலதான் அவங்க அம்மாவை சேர்க்கலையாங்கிற விவரமும் புரியலை. ஸோ இது வந்து இப்போதைக்கு அந்த பையன் மேலே குண்டர் சட்டத்தை போட்டாங்க. அவங்க அம்மாவையும் அப்பாவையும் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. அடுத்தாப்புல வழக்கு மிக தீவிரமாக இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த கவர்மெண்ட் எப்படி இதை டேக் ஓவர் பண்ண போகிறாங்க, முறையாக பண்ணுவாங்களா அப்படிங்கிறது ஒரு சந்தேகம் தான். இதை வந்து சிபிஐக்கு மாத்தினா இன்னும் கொஞ்சம் உண்மை குற்றவாளிகள் வெளிவர்றதுக்கு சாதகமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
சிபிஐக்கு மாற்றக்கூடிய அளவுக்கு இது இப்போ அவ்வளோ பெரிய வழக்கா விசாரணையா அப்படின்றது இங்க இருக்குல்ல சார்? ஒண்ணு
கண்டிப்பா. இது என்ன காரணம்னா, ஏன் வந்து இந்த அவங்க பாதிக்கப்பட்ட தரப்புல இருந்து சொல்றாங்க, அம்மா அப்பா எல்லாரையும் சேர்க்கணும்னு சொல்றாங்க. குற்றவாளிகள் தரப்புல அம்மாவையும் அப்பாவையும் அந்த பையனையும் மட்டும் சேர்த்துருக்காங்க. ஸோ நம்ம சொல்லலை, பாதிக்கப்பட்ட தரப்புல இருந்து ஒரு கோரிக்கையா வச்சிருக்காங்க அரசுக்கு.
ம்.
அதனால நான் அவங்களுடைய கோரிக்கையை நான் அந்த ஊடகத்தின் வாயிலாக வெளியே சொல்றேன்.
ம். இது திமுக அரசுன்னு கிடையாது சார். தமிழ்நாட்டில் வந்து பல ஆண்டுகளாகவே இந்த ஆணவ படுகொலைகள் நடந்துட்டு தான் இருக்கு. இதுக்கு அதிமுக அரசும் திமுக அரசும் தான் மாறி மாறி தமிழ்நாட்டை வந்து ஆட்சி செஞ்சுட்டு வருது. இது வரைக்கும் சிறப்பு சட்டங்கள்னு எதுவும் கிடையாது. இல்ல நமக்கு அதுக்கான அதிகாரங்கள் இருக்குதா? இல்ல மாநில அரசே ஒரு சிறப்பு சட்டத்தை கொண்டு வரலாமா? அதுல அதுக்கு மத்திய அரசு அனுமதி கொடுக்கணுமா?
இதை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு தொடர்ந்து நீங்க சொன்ன மாதிரி மாறி மாறி ஆண்டுட்டு வர்றது கரெக்டு தான். தற்போதைய சூழ்நிலை பார்த்தீங்கன்னா திமுகவோட கவர்மெண்ட்ல தினந்தோறும் கொலைகள்லாம் அரங்கேறிக்கிட்டு இருக்கு. எங்க பார்த்தாலும் தங்கத்தினுடைய நிலவரம் மக்கள் தினந்தோறும் பார்க்குற மாதிரி இப்போ வந்து கொலை நிலவரத்தை பார்க்குற அளவுக்கு தொடர்ந்து எங்க பார்த்தாலும் ஒரே படுகொலைகள், சட்டம் ஒழுங்கு சீர்கேடுல தான் இருக்கு. அதனால கிட்டத்தட்ட நீங்க இந்த 4 ஆண்டு காலத்துல 50 ஆணவ கொலைகள் நடந்திருக்கு. நிச்சயமாக இதை தடுக்கிறதுக்கு சட்டம் கொண்டு வரணும். அது மாநில அரசாலே நினைச்சா முடியும். ஏன்னா சட்டம் ஒழுங்கு வந்து மாநில அரசு கண்ட்ரோல்ல தான் இருக்கு. சிறப்பு சட்டம் கண்டிப்பா இயற்றலாம். இதுக்கு மேல இன்னும் இவங்களை வந்து நெருக்கடி பண்ணணும்.
இல்ல மாநில அரசுக்கு அதுக்கான அதிகாரம் இருக்குதா சார் ஒரு சிறப்பு சட்டம் கொண்டு வர்றதுக்கு?
நிச்சயமா நல்லா இருக்குங்க. நம்ம ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் சிறப்பு சட்டம் இயற்றி கொண்டு வந்துடலாங்க.
ஓகே.
பாருங்க, அந்த மாதிரி மாநில அரசுக்கும் சில குறிப்பிட்ட அதிகாரங்கள் இருக்கு. நிச்சயமாக நம்ம வந்து அமெண்ட்மெண்ட் பண்ணி சட்டமன்றத்துல நிறைவேற்றி சிறப்பு சட்டம் கொண்டு வந்து இந்த ஆணவ கொலைக்குன்னு சொல்லி மிக கடுமையான தண்டனை விதிச்சு நடவடிக்கையும் எடுக்கலாம். அதுக்கான வாய்ப்புகள்லாம் தமிழக அரசு முன்னாடி இருக்கு. ஆனா இவங்க வந்து இதை பண்ற மாதிரி தெரியல. இவங்க வந்து ஒரு 2 கம்யூனலுக்கு கிளாஸை உண்டு பண்ணி அதுல வந்து ஓட்டு அறுவடை செய்யறது அந்த திமுகவுடைய வேலைன்னு நான் நினைக்கிறேன். அதனால இவங்க அதை செய்வாங்கன்னு தெரியல. வருகின்ற 2027 புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்களுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுகிட்டு இருக்காங்க. அந்த 2026 வந்து நிச்சயமாக ஆணவ கொலையை தடுக்கிறதுக்கு மிக கடுமையான சட்டங்கள் வந்து கொண்டு வரப்படும் தமிழ்நாட்டுல. அதுவும் அதிமுக அரசால நிறுவப்படும் சொல்லிட்டு இருக்க இந்த பிரச்சாரத்துல சொன்னாங்க. அதனால நிச்சயமாக எங்களுடைய அரசு, அது அம்மாவின் அரசு, எடப்பாடியார் அரசு அமைந்த பிறகு 2026 ஆணவ கொலைக்கு மிக கடுமையான சட்டங்கள் இயற்றப்பட்டு கடுமையான தண்டனை பெற்று தரப்படும். அதுக்கான அத்தனை நடவடிக்கைகளையும் புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள் எடுப்பாருன்னு இதன் மூலமா வலியுறுத்தி சொல்கிறேன்.
இல்ல சார், இப்பவே பிஎன்எஸ் சட்டம் 103 பிரிவு 2 என்ன சொல்லியிருக்குன்னா, இனம், சாதி அல்லது சமூகம், பாலினம், மொழி போன்ற காரணங்களால் கொலை செய்யப்பட்டால் அத்தகைய குழுவின் ஒவ்வொரு உறுப்பினருக்கும் மரண தண்டனை அல்லது ஆயுள் தண்டனை விதிக்கப்படும். மேலும் அபராதமும் விதிக்கப்படலாம் அப்படின்றத பிஎன்எஸோட 103 பிரிவு 2 சொல்லுது சார். ஏன் அந்த சட்டம் வந்து இங்க வந்து அப்ளிகபிள் ஆகாதா? ஒரு சிறப்பு சட்டம் தான் கொண்டு வரணுமா? அதற்கான அவசியம் என்ன?
கண்டிப்பா, கண்டிப்பா மேடம். பிஎன்எஸ் 103 வந்து அது வந்து அந்த ஆஸ் யூஷுவலா ஒரு மர்டர் நடந்துட்டுனா பாடுற ஒரு பிஎன்எஸ் பழைய வந்து இந்திய தண்டனை சட்டம் இப்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாரதிய நியாய சங்கீதான் இருக்கு இப்போ அமெண்ட்மெண்ட்.
ம்.
இதன் பிரகாரம் 103/2 வந்து நீங்க சொல்றது கரெக்டு. இனம், மதம், கொலை அதெல்லாம் கரெக்டு தான். இருந்தாலும் என்னன்னா சிறப்பு சட்டம்னா அதனுடைய விசாரணைங்கிறது வேற மாதிரி இருக்கும். அதுக்குன்னு இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தனியான நீதிமன்றங்கள் அமைக்கலாம். இந்த ஆணவ கொலைக்குன்னு சொல்லி தமிழ்நாட்டில் தனியான அனைத்து அட்லீஸ்ட் நம்ம தென் தமிழகத்திலேயாவது ஒரு சிறப்பு நீதிமன்றம் அமைச்சு அதுக்குன்னு ஒரு சிறப்பு காவல்துறை அதிகாரிகளை நியமிச்சு சிறப்பாக விசாரணை மேற்கொண்டு இப்போல்லாம் இந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1 மந்த்லேயே விரைவா நீதி வழங்குறதுக்கு இப்போ சமீப காலத்தில் குற்றவியல் சட்டங்கள் எல்லாமே திருத்தத்தில் இருக்கு.
ஓகே. ம்.
விரைவா நீதி வழங்குறதுக்கும் தண்டனை மேலும் ஆயுள் தண்டனைங்கிறது குறைந்தபட்சம் தான் இருக்கு.
ம்.
மேலும் மரண தண்டனை விதிக்கிறதுக்கும் இப்படி கடுமையான தண்டனைகளையும் விரைவான விசாரணையும் சரியான காவல்துறை அதிகாரிகளை வச்சு முறையான விசாரணையும் பண்ணணும் அப்படிங்கிற அடிப்படையில தான் அந்த சிறப்பு சட்டத்தை கொண்டு வரணும்.
ம்.
அதன் அடிப்படையில் நம்ம செயல்படுத்தணும்னு வைங்க, இன்னும் ஆணவ கொலைகளை வந்து நம்ம தடுக்கிறதுக்கு மிக முக்கியமா அது வந்து இருக்கும்.
ம்.
இந்த 103(2) வந்து வழக்கமான நடக்கிற அனைத்து கொலை வழக்குகளையும் ஃபாலோ பண்ற ஒண்ணுதான். இதுக்கு சிறப்பு சட்டம் எத்தனை இன்னும் கொஞ்சம் கடுமையா இருக்கும் அப்படின்னு நாங்க
ம். சரி சார், இதுல வந்து மாநில அரசு சார்பில் ஏதாவது பரிந்துரைகள் கொடுக்கப்பட்டு இருக்கிறதா சிறப்பு சட்டங்களுக்கு, அல்லது அதிமுக போன்ற எதிர்க்கட்சிகள் சார்பில் இதுவரைக்கும் ஏதாவது பரிந்துரைகள் கொடுக்கப்பட்டு இருக்கிறதா?
கண்டிப்பாக கடந்த
இந்த மாதிரி ஒரு சட்டத்தை வந்து நம்ம ஃப்ரேம் பண்ணணும், இந்த சட்டத்துக்குள்ள இந்தந்த முறைகள் கொண்டு வரணும், விதிமுறைகள் இருக்க வேண்டும், தண்டனைகள் இருக்க வேண்டும், அந்த மாதிரி ஒரு ஃப்ரேம் இது வரைக்கும் யாராவது பரிந்துரைகள் கொடுத்திருக்கீங்களா, இல்ல கேட்கப்பட்டாவது இருக்குதா?
கண்டிப்பாக இப்போ தற்போதைய தமிழ்நாட்டு நிலவரத்துல பாத்தீங்கன்னா இந்த விடியா திமுக ஆட்சியில ஆணவ கொலைக்கு எதிராக ஒரு சிறு திரும்ப கூட எடுத்து போடலை. ஏன்னு சொல்றேன்னா, நேற்றைய தினம் கூட ஒரு கடந்த சில தினங்களுக்கு முன்பு திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் கம்யூனிஸ்ட், அப்புறம் அந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன், 2-3 கட்சிக்காரங்க அவங்களுடைய கூட்டணி தலைவர்கள்லாம் போய் இவரை தமிழகத்தினுடைய முதல்வரை சந்திச்சு ஆணவ சட்டத்துக்கு ஆணவ கொலைக்கு சிறப்பு சட்டம் இயற்றணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கையை தான் கொடுத்துருக்காங்க. தவிர இவரும் அதுக்கு எந்த விதமான பதிலும் தெரிவிச்ச மாதிரி மீடியாக்கள்லயோ இல்லை எந்த விதமான அறிவிப்புமே வரல.
இல்ல சார், கோரிக்கை கொடுக்கறதுன்றது வேற சார்.
அதனால
அட்லீஸ்ட் வந்து நம்ம வந்து ஒரு கமிட்டியை போட்டு ஒரு நடவடிக்கைக்கான என்னென்ன விதிமுறைகள் கொண்டு வரலாம், என்ன பாலிசிஸ் வந்து நம்ம ஃப்ரேம் பண்ணலாம், நம்ம வந்து நாளைக்கு எக்ஸிக்யூட் பண்ணலாம். அந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை ஏன் எடுக்கக்கூடாது? ஏன் நீங்க வந்து ஒரு பரிந்துரையே கொடுக்கக்கூடாது அதிமுக சார்பில்? எல்லாருமே பேசிட்டே இருக்கிறதுனால இதுல வந்து ஃபைனலா எந்த ரிசல்ட்டும் கிடைக்க போறது இல்லை இல்லையா? ஒரு நடவடிக்கை ஃபர்ஸ்ட் ஸ்டெப்புன்றது இங்க வந்து யார் எடுக்கணும்? யாராவது எடுத்திருக்காங்களா?
கண்டிப்பாக நீங்க திமுக பொறுத்தளவுல இதுவரைக்கும் எந்த விதமான நடவடிக்கையும் இப்ப 50 கொலை நடந்துட்டு அப்பவும் நடக்கல. இப்போ லாஸ்டா நடந்த அந்த கவின் மர்டருக்கு அப்புறம் கூட, ஆணவ கொலைக்கு அப்புறம் கூட அவங்க எந்த விதமான நடவடிக்கை இதுவரைக்கும் மேற்கொள்ளலை. அது உங்களுக்கும் தெரியும், ஊடகத்துறையில தமிழக மக்களுக்கும் புரியும். அவங்க சும்மா டிராமா பண்ணுவாங்க தவிர, புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் கண்டனம் தெரிவிக்கும் போச்சிலேயே மிக தெளிவா சொல்லியிருக்காங்க, 2026 ஆட்சி அமைக்கப்படும், ஆணவ கொலைக்குன்னு சொல்லி தனியான சிறப்பு நீதிமன்றங்கள் அமைக்கப்படும், சிறப்பான விசாரணை குழு அமைத்து உடனடியாக தண்டனை பெறுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லி ஒரு பரிந்துரையை ஆல்ரெடி அவங்க வந்து தமிழக மக்கள்கிட்ட சமர்ப்பிச்சுட்டாங்க. இவங்ககிட்ட சொல்லி வேஸ்ட், ஸ்டாலின் அரசுகிட்ட சொல்லி எதுவுமே நடக்க போறதில்லைன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால 26க்கு அப்புறம் நீங்க நிச்சயமாக ஆணவ கொலையை தடுக்கிறதுக்குன்னு சொல்லி எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக புரட்சித் தலைவர் எடப்பாடியார் தலைமையில் அமைகின்ற அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்கும்னு நான் சொல்லி இதன் மூலமா தெரிவிச்சுக்கிறேன்.
சரி சார், அப்படியே ஒரு சட்டம் கொண்டு வர்றோம். இது வந்து தனிநபர் சார்ந்த விஷயங்கள், இது வந்து ஒரு சமூகம் சார்ந்த விஷயமாக இருக்க, சமூகம் சார்ந்த விஷயமாவும் எடுத்துக்கலாம். இன்னுமே இந்த சமுதாயம் இதைய பாக்குதா? இதுக்குன்னு ஒரு என்ன வேற மாதிரியான ஒரு சட்டங்கள் இல்லாம வழிமுறைகள் நம்ம கொண்டு வரலாம்.
நிச்சயமாக எடுக்கலாம். நீங்க என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ மாணவர்களுக்கு இளமை பருவத்துல தான் அந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்குது. ஒவ்வொரு தமிழகம் முழுவதும் உள்ள ஒவ்வொரு பள்ளி கல்லூரிகள் எல்லாம் வந்து ஒரு விழிப்புணர்வு கூட்டம் நடத்தலாம். எத்தனையோ ஒரு இப்போ நம்ம மனநல சம்பந்தமான ஆலோசனைகளை வழங்கலாம். அது மட்டும் இல்லாம சிறப்பு அவங்களுக்கு வந்து இந்த மாணவர்களுக்கு வந்து ஏற்படுகின்ற தவறான எண்ணங்களையும் சிந்தனைகளையும் போக்குவதற்கு அவங்களுக்கு வேறு மாதிரியான அரசு ஊக்குவிக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், பள்ளி கல்லூரியிலேயே மாணவர்களுக்கு வந்து விளையாட்டு சம்பந்தமான ஆர்வங்களை முட்டிக்கணும். இதெல்லாம் தடுக்கணும்னா அரசு தான் தடுக்க முடியும். இந்த அரசு அதுக்கான வாய்ப்பு இல்லை, செய்யவும் செய்யாது. நீங்க என்னன்னா அதுக்குன்னு சிறையா முறையா அமைக்கணும். அதெல்லாம் ஒரு நீங்க சொல்ற மாதிரி ஒரு உயர்நீதிமன்ற, உச்ச நீதிமன்ற மற்றும் நீதிபதிகள் தலைமையில ஒரு குழு அமைச்சு முறையா அதுல வந்து சில அதிகாரிகள், ஃபார் எக்ஸாம்பிள் எதுல எதுல எக்ஸ்பர்ட் இருக்காங்களோ, குழந்தைகளால டாக்டர் மாதிரி, சைக்காட்டிஸ்ட் மாதிரி அவங்களெல்லாம் வச்சு த்ரூ அவுட் தமிழ்நாடு மாணவர்களுக்கு வந்து இவங்க பெரிய ஒரு கவுன்சிலிங் மாதிரி கொடுத்தாங்கன்னா ஜாதி சார்ந்த விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். அப்படிலாம் பண்ணுனாதானே இதுக்கான அடுத்த சமூகத்துக்கு மாற்று வரும். இங்கதான் இவங்க ஸ்கூல்லேயே ஆரம்பிச்சிடறாங்களே ஜாதி சண்டையை. இந்த அதுக்கெல்லாம் மாத்தணும்னா ஏகபோக சிஸ்டத்தையும் மாற்றணும். எல்லா மாணவர்களுக்கும் கடுமையான ஒரு பயிர் என்ன சொல்றது, அவங்களுடைய எண்ண ஓட்டத்தை மாத்தணும். அப்பதான் நம்ம இதெல்லாம் மாற்ற வாய்ப்பா இருக்கும்.
கரெக்ட். நீங்க சொன்ன மாதிரி ஒரு கல்வி திட்டத்திலேயே இதையெல்லாம் கொண்டு வந்து கல்வி போதனை வழியாக நம்ம அது உங்களுக்கு வந்து கற்பிக்க வேண்டும். இந்த சட்டங்கள்லாம் இருக்கு. சட்ட நடைமுறைகள் வந்து கல்வியில இருந்தே நம்ம வந்து ஒரு 6வது கிளாஸ் இல்லைன்னு ஒரு 8வது கிளாஸ்ல இருந்தே கல்வி நடைமுறைகள்லயே அவங்களுக்கு ஒவ்வொன்றா சிறுசு சிறுசா நம்ம சொல்லி தரலாம். இந்தந்த சட்டங்கள் இருக்குப்பா நம்ம ஊர்ல, இந்த தப்பு பண்ணினா இந்த தண்டனை கிடைக்கும்பா அப்படின்றத நம்ம வந்து அவங்கள வந்து எஜுகேட் பண்ணணும். அந்த மாதிரியான ஒரு கல்வி திட்டத்துக்கு நம்ம மாறணும், செய்யணும்னு நினைக்கிறேன் நானுமே.
கண்டிப்பா மேடம். நிச்சயம், நிச்சயம் மேடம், நிச்சயம்.
சார், இந்த ஆணவ படுகொலையில வந்து பெற்றோரை எதிர்த்து ஜாதி மாறி திருமணம் செய்யறாங்க, அது மட்டும்தான் ஆணவ கொலை கீழே வருமா? அல்லது ஒரே ஜாதியில் செஞ்சிருந்தாலும் அது ஆணவ கொலைக்கு கீழே வருமா?
நிச்சயமாக ஆணவ கொலை என்பது ஜாதி மாறி திருமணம் பண்றது மட்டுமல்ல, பெற்றோரை காதல் திருமணம் செஞ்சு அதுல யாராவது ஒருத்தர் கொலை செய்யப்பட்டால் அதுவும் ஆணவ கொலை தான். அது வந்து ஆணவ கொலைங்கிறது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரே ஜாதியில தான் இருப்பாங்க. பொண்ணு டப்புன்னு இன்னொரு ஆளை லவ் பண்ணிட்டு போயிருப்பாங்க, அவங்க உறவினர்லேயே ஒருத்தர். அப்போ அந்த பொண்ணை சில நேரங்கள்ல மர்டர் பண்ணிடுறாங்க. அதுவும் ஆணவ கொலைக்கு கீழே தான் வருது.
இப்போ இந்த கவினோட காதலி வந்து சுபாஷினி சொல்லியிருக்காங்க, எங்க அம்மா எங்க அப்பா வந்து இதுல வந்து எந்த வகையிலும் தலையிடலைன்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா இதுல இந்த வகையில வந்து அவங்க அப்பாவை வந்து கைது பண்ணியிருக்காங்க. இவர் பின்னர் விடுவிக்கப்படுவாரா? இந்த விசாரணை எந்த மாதிரி அணுகப்படும் சார்?
நிச்சயமாக இந்த திமுக ஆட்சி நிர்வாகத்துல வந்து சரியான விசாரணையும் நீதியும் கிடைக்க போறதுங்கிறது என்னோட கருத்து. ஏன்னா இதுல வந்து அவங்க பொண்ணே சொல்லியிருக்காங்க, அவங்க இதுல ஒரு ஒன் ஆஃப் the witness, அவங்களும் சாட்சியா தான் வருவாங்க. அவங்களே சொல்லியிருக்காங்க, என் அப்பாவுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, அம்மாவுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படிங்கும்போது இந்த வழக்குக்கு வந்து நீர்த்து போறதுக்கு தான் வழி இருக்கு. அதனால இதுல வந்து முறையா வந்து சட்ட நீதி கிடைக்குமான்னு பார்த்தா சந்தேகம்தான். ஏன்னா முக்கிய சாட்சியான அவங்களே வந்து ஊடகங்கள் வாயிலாகவும் எல்லா வாயிலாகவும் அவங்க சொல்லிட்டாங்க, எங்க அம்மா அப்பாவுக்கு இதுல தொடர்பு இல்லை அப்படின்னு சொல்லி. ஸோ அதனால இது வந்து நீதி கிடைக்குமாங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி தான். இதுல நிச்சயமா கிடைக்க வாய்ப்பு கம்மி இந்த திமுக ஆட்சியோட நிர்வாக சீர்கேடுனால.
இப்போ வந்து நம்ம உடுமலை சங்கர் கௌசல்யா, தருமபுரி இளவரசன் திவ்யா, நாமக்கல் கோகுல்ராஜ் சுவாதி, இந்த மாதிரி பெரிய பெரிய அதாவது சமூகத்துல தாக்கத்தை ஏற்படுத்திய ஆணவ படுகொலையில நம்ம பார்த்திருக்கோம் சார். இன்னுமே இந்த சமுதாயம் வந்து திருந்தாம இருக்கு. அதாவது பெற்றோர்கிட்ட இருந்து நம்மளோட குழந்தைகள்கிட்ட இருந்து இந்த ஒரு தாக்கங்கள் வந்து மாறணும். பெற்றோர்களுக்கு அறிவுரை கூறுறீங்க, இல்ல இந்த சமுதாயத்துல மாணவர்களுக்கு என்ன மாதிரி அறிவுரை கூறுறீங்க?
இல்லை, இதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா இப்போ தற்போதைய தமிழகத்துல வந்து நிலவர சூழலை பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஒழிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா சமூக நீதின்னு சொல்றாங்க, சமூக நீதிக்கு எதிராக தான் முழுக்க முழுக்க இந்த திமுகனுடைய செயல்பாடுகள் எல்லாமே இருக்கும். அது மாதிரி இந்த ஜாதியை மறுத்து தமிழ்நாட்டை செயல்பாட்டுக்கு கொண்டு வர்றதெல்லாம் வந்து ப்ராக்டிக்கலி முடியாத காரியம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லா இடத்துலையும் ஃப்ரம் the ஸ்கூல்ல ஜாதியை கேட்டு, திருமணத்துல ஜாதியை கேட்டு, அடுத்தாப்புல எல்லா இடங்களும் ஜாதி இல்லாம அரசியல். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் ஜாதி தான். ஜாதி இல்லாமல் இங்கே தமிழ்நாட்டில் ஒன்றும் செயல்படாதுன்னு மாதிரி எனக்கு தோணுது. அதுக்கெல்லாம் பல்வேறு முயற்சிகள் பண்ணணும். ஒரு மனுஷர் ஒருத்தரோ ரெண்டு பேரோ நினைச்சா தன்னைத்தானே எம்ஜிஆர் புரட்சித்தில் எம்ஜிஆர் அவர்கள் பாடலாம் கரெக்டாக சொல்லியிருப்பாரு, திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்னு சொல்லி. அந்த மாதிரி ஒவ்வொரு மனுஷனும் தன்னுடைய சுய சிந்தனையில சுய ஒழுக்கத்துல தன்னைத்தானே மாற்றிக்கொண்டாதான் இதெல்லாம் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு.
ம் ம்.
இதுக்கு முடிந்த அளவு அரசு வந்து தற்போதைய திமுக அரசை எடுத்துக்கிட்டீங்கன்னா அது வந்து முடிந்த அளவு ஜாதி வெறியை தூண்டி ஓட்டாக்கணுங்கிற எண்ணத்துல தான் இருப்பாங்களே தவிர இவங்களுடைய இதுல வந்து அதெல்லாம் எதிர்பார்க்கறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்னு நான் நினைக்கிறேன்.
வடமாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது நம்ம ஸ்டேட் எவ்வளவோ பரவாயில்ல சார். அங்க வடமாநிலங்களை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஜாதி அடிப்படையிலான தேர்தலையே அமைச்சிடுறாங்க. இந்த ஜாதி தான் இந்த வந்து இந்த பர்சன்டேஜ் கொடுக்கும், இந்த வெற்றியை கொடுக்கும் அப்படின்றெல்லாம் கொடுக்குறாங்க. அப்படி இருக்கிற நம்ம ஒரு ஒரு இந்த ஜாதி வெறி இல்லாத தமிழ்நாட்டுல அப்பப்போ வர்ற வந்து ஆணவ படுகொலைகள் வந்து கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு. இதை வந்து நீங்க ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, இந்த சமுதாயத்தை திருத்துவதற்கு சிறப்பான ஒரு சட்டத்தை கொண்டு வரணும் அப்படின்றது தான் அனைவரோட வேண்டுகோளாகவும் இருக்கு சார்.
கண்டிப்பா கண்டிப்பா சொன்ன மாதிரி தமிழ்நாடு வந்து அமைதி பூங்காவா இருக்கணும்.
எந்த மாதிரி
இங்க சாதி சார்ந்த சண்டையோ மோதலோ இருக்கவே கூடாது.
கண்டிப்பா.
அது மாதிரி இந்த ஆணவ கொலை போன்ற மிக கடுமையான குற்றங்கள் வந்து நடைபெறவே கூடாது. இதுதான் அதிமுகவோட முழுமையான ஒரு எண்ணங்களும். இது அதுக்கு தான் எங்களை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும், புரட்சி தலைவர் அம்மா அவர்களும், புரட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்களும் பல்வேறு திட்டங்களை வகுத்திருக்காங்க. நிச்சயம் வகுப்பாங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நிச்சயமாக தமிழ்நாட்டில் இது போன்ற ஒரு கொடூரமான சம்பவங்கள் நடைபெறுவதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக எந்த விதமான இதுக்கும் இடமே கிடையாது இங்க.
ஓகே சார். இது வரைக்கும் எங்களுக்கு நேரம் ஒதுக்கி பேட்டியளித்ததற்கு மிகவும் நன்றி சார். நன்றி, வணக்கம்.